ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பார்வை பரிசோதனை, அதாவது Eye vision test அப்படின்றது வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்கான ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கட்டாயமாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்களே போய் என்ன பண்ணலாம்னா 3 மீட்டர் டிஸ்டன்ஸில் உங்கள் ஃபோனை வச்சுட்டு டெஸ்ட் பண்ண முடியுங்க. ஸோ அது மூலிமா உங்களுக்கு கரெக்டான விஷன் வந்து ஓரளவுக்கு அக்யூரேட்டாக வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அது எப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் வந்து ஸ்பெக்டக்கல் வேர் பண்ணுறீங்க அல்லது வந்து TNPSC எக்ஸாம்க்குலாம் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு வந்து Visiontest பண்ணணுன்ற ஆசை கட்டாயமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களே வீட்டில் வந்து அழகாக பண்ண முடியுங்க. அது எளிதாக எப்படி பண்ணுறதுன்னு நான் சிம்பிளாக டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போது நம்ம அந்த eye test பண்ணுறதுக்கு snellen சார்ட்னு சொல்லக்கூடிய இந்த விஷன் சார்ட் வந்து தேவைப்படும். பட் எல்லா நாளையும் வீட்டில் வந்து வாங்கி வைக்க முடியாது இல்லைங்களா? நம்ம வந்து ஜஸ்ட் ஃபோன் மூலியமாக ஓரலாக வந்து ஒரு 5 நிமிஷத்தில் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இப்போ எப்படி நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லெட்டர்ஸும் படிப்பாங்க, சில பேர் நம்பர்ஸ் தெரியும், சில பேருக்கு வந்து லெட்டர்ஸ் தெரியாமல் இருக்கும், அண்ட் படிக்காதவங்களும் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா அதுக்குன்னு தனியாக சார்ட்லாம் இருக்குது, நான் அது உங்களுக்கு கொடுக்குறேன். அது வந்து இ சார்ட்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இ சார்ட்டு. ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம Visiontest பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து மெயினாக 2 டிஸ்டன்ஸில் வந்து நம்ம வைப்போங்க. அதாவது நம்ம படிக்கக்கூடிய சார்ட் வந்து 3 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அல்லது 6 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறது 3 மீட்டர் டிஸ்டன்ஸ். ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேர்ட்டிக்கலாக தான் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அந்த
ஸோ நீங்கள் பார்த்து நம்பர்ஸ் படிக்கிற மாதிரி நான் எளிதாக தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் இதை பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, நீங்கள் வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை வந்து சென்டரில் டச் பண்ணி கொஞ்சம் வந்து ஜூம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பெருசு பண்ணிக்கணும். அது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபோன் வந்து வேர்ட்டிக்கலாக வச்சுருக்கோம் இல்லையா, வேர்ட்டிக்கலாக வச்சுருக்கிறதுல டீ வந்து அந்த கேமரா பக்கத்தில் மேலே இருக்கிற மாதிரியும், அந்த லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா 6 by 6 என்ற லைன் வந்து VOAHTXUY, இது வந்து கீழே நம்ம மைக்குக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா எழுத்துமே தெரியணும். அதாவது 6 by 60 ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் 7 லைன் வரையும் ஃபோனில் வந்து நம்ம வந்து வேர்ட்டிக்கலாக வச்சு பார்க்கும்போது தெரியணும். இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சுக்கணும், வேர்ட்டிக்கலாக தான் வச்சு பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசானில் வச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல் லைன் வந்து வச்சு பார்க்க முடியாதுன்றதுனால நீங்கள் வேர்ட்டிக்கலாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வீடியோ என்ன பண்ணுங்கள், ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் வேர்ட்டிக்கலாக வச்சு கொஞ்சம் சென்டரை வச்சு நீங்கள் ஜூம் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டும் கூட எடுத்துகிட்டு அதை நீங்கள் என்ன பண்ணலாம், கிராப் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு நல்லா ஜூம் பண்ணிவிட்டு அதையும் கூட நீங்கள் வச்சு பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் இந்த மாதிரி பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி 3 மீட்டரில் வச்சு பாருங்கள். 3 மீட்டரில் வச்சுருக்கும்போது நீங்கள் ஒரு சேரில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆப்போசிட்டில் நீங்கள் வந்து இந்த ஃபோன் வச்சு பார்ப்பீங்க இல்லையா? ஸோ அந்த ஃபோன் வந்து உங்களுக்கு கரெக்டாக உங்கள்
நம்ம கண்ணுக்கு நேர இருக்கிற மாதிரி அந்த ஃபோன் வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மேலே கூட இருக்கலாமே தவிர ரொம்ப கீழே வந்து இருக்கிற மாதிரி பார்க்காதீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த eye test பண்ணும்போது கரெக்டாக ப்ராப்பராக வந்து கண்ணை க்ளோஸ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப கண்ணை வந்து பிடிச்சி தேய்ச்சி ரொம்ப அழுத்துற மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா திருப்பி இன்னொரு கண்ணு டெஸ்ட் பண்ணும்போது மங்கலாக தெரியும். ஸோ நல்ல மேலாப்பில் நான் சொன்ன மாதிரி கண்ணை ப்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து அழகாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிள் நான் வந்து க்ளோஸ் பண்ணி காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து நீங்கள் eye test வந்து பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி முடிச்ச பிறகு உங்களால் எத்தனை லைன் ரீட் பண்ண முடியுதுன்னு பார்த்துட்டு சைடில் போட்டிருக்கான் பார்த்தீங்களா, 6/6 36 24ன்றது. ஸோ இதுதான் வந்து விஷனுடைய லெவல். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அதில் எவ்வளோ விஷன் இருக்குன்றதை நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சார்ட் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எவ்வளோ டிஸ்டன்ஸில் மாட்டணும், எவ்வளோ பிரைட்னஸ் தேவைன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து ஹாஸ்பிட்டலில் Optical மட்டும் தான் கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் ஓரலாக வந்து நீங்கள் வந்து வீட்டில் செக் பண்ணி பார்க்கணுன்றதுக்காக கொடுத்துருக்கேன். இதை வச்சு நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணணும் அந்தளவுக்குலாம் போயிடாதீங்க. சரிங்களா? ஒரு சிம்பிளாக நீங்கள் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன நாலேஜுக்காக நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்
அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து விஷன் வந்துட்டு 6/6னா என்ன, 6/60னா என்ன அப்படின்றது போட்டிருக்கோம். அது வேணும்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுமாதிரி ரீடிங் வந்து எப்படி செக் பண்ணணும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. நியர் விஷன் பக்கத்தில் செக் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். So thank you friends, thank you for வாட்சிங். Bye, see you.